அடுத்தபடியாக அனுசூலன் குக்கர் ஒன்று, எஸ் சி மாவு பாக்கெட் ஒன்று, மலப்பார் கோபால் பல்படி வழங்கும் குடம் ஒன்று, பாப்பி தலான் ஒன்று, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று, விளையாண்டா தங்க நாணயம், விளையாண்டா தங்க நாணயம்.
சாலை மாடு பெரிய மாடு,
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம்.
பெரிய மாடு, பெரிய மாடியா? சூப்பர் மாப்பிள, மாப்பிள அடுத்து பெரிய மாடு.
எத்த பெரிய மாடா இருந்தாலும் விளையாடணும் களத்துல, அப்பத்தான் பரிசு அதிகம்.
பாப்பா சிஸ்டர்,
மாடை பார்த்து இடம் கூடாது எப்பயுமே.
ஏ வேட்டி வேட்டி.
களத்துல விளையாடணும் மாடு எத்தனை பெரிய மாடா இருந்தாலும் சரி, சின்ன மாடா இருந்தாலும் சரி.
தங்க தமிழச்சி
ஓ சூப்பர் சாரா சக்கா சூப்பர் சூப்பரா சிறப்பா சிறப்பா ஓடா. தொட்டு பாரு, ஒரு வீரர் தொட்டு பாரு, ஒரு வீரர். சைக்கிள் சைக்கிள் அமைச்சர்
வாழை பிடிக்காதீங்க.
மாட்டுக்கார் சும்மா இருப்பா.
சைக்கிள் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும்
மாட்டுக்கார்
சூப்பர்.
சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் சைக்கிள் சைக்கிள்.
தங்க தங்க தமிழச்சி வீரமங்கை, ஏ வீரமங்கை palamedu விக்கி நினைவாக வனிதா
மாடு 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 மாடு
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு,
palamedu விக்கி நினைவு
சைக்கிள்.
மாடு.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
வனிதா மாரியா.
மெத்த வாங்கிக்க, கொரோனா வாங்கிக்க, இந்த வாங்கிக்க, வாங்கிக்க, வெட்டுங்க.
ஐயா அடுத்த மாடு போயிடுச்சு. சூப்பர்.
வீரமங்கை பெருசா வீரமங்கைகள் தங்காசு கொடு. தாங்க தங்காசு.
மதுரை மாவட்டம் கோடாங்கிப்பட்டு ஸ்ரீ கோடாங்கியம்மன் கோயில் காளையா ஐயா.
எக்கே எக்கே தங்காசு மூர்த்தியார் தங்காசு.
மதுரை மாவட்டம் கோடாங்கிப்பட்டு கோடாங்கியம்மன் கோயில் காளையா.
அமைச்சர் மூர்த்தியார் தங்காசு. வாழ்த்துக்கள், போயிட்டு வா. வருகின்ற கலைக்கு மெத்த கரூர் பாப்பிகளுக்கு மெத்த, கரூர் பாப்பிகளுக்கு மெத்த.
பெரிய மாடு, பெரிய காளை. ஆமா, ஒரு வேட்டி இருக்கு.
ஜி ஸ்கொயர் வழங்கும் மிக்சி. கோவால் பைப்பிடுதல் சில்வர் குடம். கரூர் பாப்பி வழங்கும் மெத்தை.
அதை கொண்டா, அதை கொண்டா.
பின்னாடி மாடு வருது, மாடு பின்னாடி வருது, பாத்துக்கோங்க.
ஏய் கொண்டா, ஏ பேர்.
கரூர் பாப்பி.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் சி எம் உதயா காங்கிரஸ் மாடியா. மதுரை மாவட்டம் சி எம் உதயா காங்கிரஸ் மாடியா.
வருகின்ற மாட்டிற்கு
ஐயா ஐயா காவல்துறை மாடு அவர்களே கொத்து.
சென்னை திவான் நைன்டி வழங்கும் பிராணிக்கு.